Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பிப்ரவரி 24. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஞ்சியோட ரேட்டு, அதுவும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ இஞ்சி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க இந்த விளாகில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இஞ்சி வந்து 70 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.